அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. அபியோடைய விஷயம் வீட்டில் தெரிய வருது. இது மாதிரி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நாள் தான் சேர்ந்து வாழ போகிறாங்க. அஞ்சலிக்கு குழந்தை பிறந்ததுமே பிரிய போகிற விஷயம் தெரிய வந்து அபியோட வீட்லேயும் சரி ராகவோட வீட்லேயும் சரி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா ராகவ் என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அஞ்சலியுமே கோவப்படுறாங்க. ராகவ் அபி எந்த அளவுக்கு நல்லவ, ஆனால் அவளை விட்டு பிரியணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்க, இதெல்லாம் கொஞ்சமே உனக்காச்சும் கொஞ்சம் நியாயமாக இருக்காடா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு வாங்க. அபி இது உனக்கு கொஞ்சம் நியாயமாக இருக்கா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபியோடைய அப்பா மறந்துட்டு அபி நீ சந்தோஷமா மாப்பிள்ளை கூட வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு நினச்சேன், ஆனால் உன் அத்தை சொன்னது எல்லாமே உண்மையா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, எங்களுக்காக தான் இவ்வளோ நல்லா நடிச்சிங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அபியோடைய அம்மா ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து வந்து போய் நல்லா இல்லை, எல்லா உண்மைகளுமே தயவு செஞ்சு சொல்லிடு, மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் நாங்கள் நடித்தோம் அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அப்போ அபியோடைய அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக படுது. நீ இப்போ சொன்ன ஒரு வார்த்தை அபி கஷ்டமாக இருக்குடி, நீ சந்தோஷமாக இருக்குன்னு தானே நினச்சோன்ட்டு அபியோடைய அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா பார்க்கும்போது அபிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.